ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம கார்டனில் பூத்த ஒரு வித்தியாசமான ஒரு 3 ஃப்ளவர்ஸ் பற்றி தான் வந்து இன்றைக்கி காட்ட போகிறேன். ஒரு சிலருக்கு இந்த ஃப்ளவர்ஸ் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இப்படியெல்லாம் ஃப்ளவர்ஸ் இருக்கா அப்படின்னே தெரிஞ்சிருக்காது. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ரெயின் லில்லி. இதில் என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே இந்த ரெயின் லில்லிஸில் நாலே நாலு பெட்டல்ஸ் மட்டும்தான் இருக்கும், வெறும் 4 இதழ்கள். ஆனால் இந்த ரெயின் லில்லி 2 அடுக்கு ரெயின் லில்லி. பார்த்தாலே நல்லா தெரியும், ஒரு சின்ன தாமரை சைஸுக்கே வந்து இருக்குது. ஃப்ளாரும் நல்லாவே பெருசாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸும் இருக்குது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ். நம்ம வந்து பூக்கடையிலலாம் பூ வாங்கும்போது அது கூட வச்சு கட்டுறதுக்கு ஒரு ரோஸ் கொடுப்பாங்க, அந்த ரோஸ் தான் வந்து இது. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வந்து நிறைய பூக்கும். இந்த பூவில் வாசம் வந்து வராது. இந்த பூவோட செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடி மாதிரியே வந்து படர்ந்து அடர்த்தியாக வந்து வரும். கொடிகள் மாதிரியே இந்த செடியும் ஒரு குச்சி பக்கத்தில் வச்சிட்டோம்னா அதை சுற்றி பிடிச்சிக்கிட்டே மேலே ஏறி வந்துடும். அடுத்த செடி பார்த்திங்க அப்படின்னா இட்லி பூ. இந்த செடி ரொம்ப சின்ன செடியாக தாங்க இருக்குது. சொல்லப்போனால் ஒரு அரை அடி தான் வந்து இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக அந்த செடி ஃபுல்லாகவே பூ இருந்துச்சு. நான் இதில் ஆல்ரெடி ஒரு 2-3 கொத்து வந்து பறிச்சுட்டேன். அப்பயும் வந்து இன்றைக்கி இவ்வளோ பூ வந்து இருக்குது. இதோட காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக பெருசாக இருந்துச்சு. இப்போ காட்டுறதும் இட்லி பூ தான். இதுவும் ஒரு சின்ன செடி தான். முன்னாடி காட்டின பூ வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரெட்டு. இப்போ காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பீச் ஆரஞ்சு கலர். நான் அதிகமாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து கலர் கலராக வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா என்னோடய மேக்கப் ஆர்டர்ஸ் வரும்போது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து கார்லாண்ட்ஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளவர். மூணாவது பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப வித்தியாசமான ஃப்ளவர். இது என்னன்னே தெரியாது, அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் வச்சுருக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா பூ இது பேர். ஏன்னா கரெக்டாக அந்த சீசனில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வைரஸ் மாதிரியே இருக்கனால இதுக்கு நாங்கள் அந்த பேரே வச்சுட்டோம். இது வருஷத்தில் ஒரு தடவை தான் பூக்கும். அது மட்டும் கிடையாது, இது பூக்கும்போது கீழே எந்த ஒரு லீஃப்மே வந்து இருக்காது. ஒரே ஒரு ஸ்டெம் தான். அதில் வந்து இவ்வளோ பெரிய பூ வந்து பூத்துருக்கு. இது பூத்து முடிச்சோடனே அது பக்கத்துலேயே நியூவாக வந்து ஒரு புது பிளான்ட் வந்து வரும். இதோட கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸு கிழங்கு மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் ஒரு சேப்பங்கிழங்கு இருக்குது பாருங்கள், அந்த சைஸில் வந்து இருக்கும். இன்றைக்கி இவங்க தான் நம்ம கார்டனோட அதிசயம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபெமிலியரான ஃப்ளவர் இது கனகாம்பரம். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் கிராக்கர், கிராசன்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. கனகாம்பரம் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அதனால இந்த பூவில் வந்து எந்த அதிசயமுமே இல்லை. ஆனால் இன்னொரு கலர் வந்து என்கிட்ட இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கனகாம்பரம். இந்த பச்சை கனகாம்பரம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பக்கம் ஊருக்கு போயிருந்தேன், அப்போ அங்கே இருந்துச்சு. சரின்னு அங்கேருந்து ஒரே ஒரு செடி மட்டும் கொண்டு வந்து வச்சேன். இப்போ தான் நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்குது. இனிமேல் தான் இதுலேருந்து விதைகள்லாம் எடுத்து புதுசாக நிறைய செடிகள்லாம் வந்து உருவாக்கணும். நிஜமாகவே இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஒரு லைட் க்ரீனில். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பூ கிடச்சதுன்னா அதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுலேயும் வந்து இன்னும் நிறைய கலர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதையும் வந்து வாங்கி வைக்கணும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ். அதில் வந்து இது ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக பூக்கும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து இலையே இருக்காது, பூக்கள் மட்டுமே பூக்கும். இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ ஒரு நாள் நர்சரி போகும்போது அந்த செடியை பார்த்தோன்னே உடனே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வச்சு ஒரு 20 நாள் தான் வந்து இருக்கும். ஆனால் அதுலேயே வந்து இவ்வளோ பூக்கள் வந்து இப்போ பூத்துருக்கு. இன்னுமே வந்து இந்த செடியில் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும்.